Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் 64ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். துன்மார்க்கர் செய்யும் ரகசிய ஆலோசனைக்கும் அக்கிரமக்காரருடைய கலகத்துக்கும் என்னை விலக்கி மறைத்தருளும். ஆம் பிரியமானவர்களே, வேதத்திலே தாவீது இப்படி சொல்றாரு. கர்த்தரை பார்த்து, ஆண்டவரே, எனக்கு விரோதமாய் ரகசியமாய் கூட்டம் கூடுகிறார்கள், எனக்கு விரோதமாக கலகம் பண்ணுகிறார்கள், இவர்களுக்கெல்லாம் என்னை விலக்கி பாதுகாத்து கொள்ளுங்க என்று கர்த்தரிடத்தில் முறையிடுகிறார். கர்த்தர் அவரை பாதுகாத்து கொள்ளுகிறார். இதோ இந்த நாட்களில் நீங்களும் இருதயத்தில் கலக்கத்தோடு, ஆண்டவரே, நான் எல்லோரையும் நேசிக்கிறேன், சமாதானமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். நான் யாரெல்லாம் உயர்வாய் எண்ணுகிறேனோ, யாரையெல்லாம் மதிக்கிறேனோ, நேசிக்கிறேனோ, அவர்கள் எனக்கு விரோதமாய் எழும்புகிறார்கள், எனக்கு விரோதமாய் கூட்டம் கூடு ஆலோசனை பண்ணுகிறார்கள், எனக்கு மறைவிலே கண்ணி வைக்கிறார்கள், என் எதிரிலே நல்லவர்கள் போல் நயமாய் பேசுகிறார்கள், என்னை பயன்படுத்துகிறார்களே, நான் என்ன செய்வது ஆண்டவரே என்று இருதயத்திலே வேதனையோடு கூட இருக்கிற மகனே, மகளே, கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், நீ கலங்காதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உனக்கு சகாயம் செய்வேன். அவர்கள் ஒரு வழியாய் வருவார்கள், 7 வழியாய் கடந்து போவார்கள். உனக்கு விரோதமாய் எழும்புகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். நான் உன்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்வேன். அவர்கள் கூட்டம் கூடுவார்கள், ஆனாலும் உனக்கு விரோதமாய் ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்றால் நான் உன்னோடு கூட இருந்து உன்னை எல்லா ஆபத்திற்கும் விலக்கி பாதுகாத்து உனக்கு ஆலோசனை கொடுத்து உன்மேல் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை கொடுத்து உன்னை உயர்த்துவேன் என்று கர்த்தர் சொல்றார். எனவே கலங்காதிருங்கள், கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார், உங்களை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். ஆமீன்.